அன்பிற்கினிய மதிப்பிற்குரிய சகோதரர், உலகம் மாறி வருகிறது. அதனுடன் புதிய வாய்ப்புகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. Find Your Blessing என்பது புத்த மத பேரியாளர் புத்த உயிர்ப்புகளுக்காக சீராக உருவாக்கப்பட்ட ஒரு டிஜிட்டல் சமூகம். மற்ற தேரர்களுடன் இணைந்து மீனிங்ஃபுல் ப்ரொஃபைல் உருவாக்கவும், உங்கள் போதனைகள் மற்றும் ஆன்மீக புலனாய்வுகளை உலகளாவிய பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்தை இது வழங்குகிறது. நீங்கள் போதனைகள், பிரதிபலிப்புகள் அல்லது ஆசீர்வாதங்களை பிரசுரிக்கலாம். மேலும் உங்கள் வார்த்தைகளால் உந்தப்படுபவர்களிடமிருந்து நன்கொடை ஊடாக ஆதரவை பெறலாம். உங்கள் கோவிலுக்கு அல்லது உள்ளூர் சமூகத்திற்கு ஆதரவாக அர்த்தமுள்ள நிதி திரட்டும் திட்டங்களை ஆரம்பிக்கவும். மேலும் கான்பூராக அல்லது தொலைபேசி அழைப்பின் மூலம் அமர்வுகளை வழங்கும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. தேடுபவர்களை அவர்களது போராட்டங்கள் மூலம் வழிநடத்தி தியானத்தை வழங்குவதை அல்லது கருணையுடன் கை கொடுத்திருந்து சிம்பிளி விளங்க செல்வதை பதிலாக நீங்கள் உதவுபவர்களிடமிருந்து மனமார்ந்த நன்கொடைகளை பெறலாம். Find Your Blessing என்பது வெறும் தளம் மட்டுமல்ல, அது கடந்த காலம் மற்றும் நிகழ்காலம், கற்பிப்பவர் மற்றும் தேடுபவர், பாரம்பரியம் மற்றும் காலப்போக்கினிடையே உள்ள பாலமாகும். நீங்கள் ஒரு சன்னியாசியாக இருந்தால், தேவைப்படுபவர்களுக்கு உங்களை அர்ப்பணிக்க திறந்த உள்ளீர்கள் என்றால், எங்களை சேர்ந்து உங்கள் ஆசீர்வாதங்களை உலகத்துடன் பகிர்ந்திட உங்களை உணர்ந்து அழைக்கிறோம். ஆழ்ந்த மரியாதையுடன் Find Your Blessing குழு.